ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். ராகவும் ஆகாசும் சரிங்க நாங்கள் கிளம்புறோம் அப்படிங்கிறாங்க. ராகவ் இருந்துட்டு டேய் ப்ளீஸ்டா கொஞ்சம் நேரம் இருடா அப்படிங்கிறாங்க. டேய் வர்றியா இல்லையா அப்படின்னோடனே சரிங்க அபி சரிங்க அனு நாங்கள் கிளம்புறோம், நீங்கள் நல்லபடியாக முடிங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. வீட்டுக்கு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் நைட்லேயும் வேலை பார்த்துட்டே இருக்காங்க ராகவ். டேய் அண்ணா எதுக்குடா இப்படி வீட்டில் இருந்தால் கூட கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்க மாட்டியா? இங்கே பாரு, நீ ஃப்ரீயாக இருந்தீன்னா இந்த மாத்திரையெல்லாம் தேவையே இல்லை தெரியுமா உனக்கு அப்படிங்கிறாங்க. நான் இப்படி இந்த மாதிரி சின்சியராக வேலையில் மூழ்கி இருக்கிறதுனால தான் இந்த ஒரு மாத்திரையோடு இருக்குது, இல்லைன்னா டபுள் டோஸ் எடுக்கணும் அப்படிங்கிறாங்க ராகவ். நீ சும்மா ஃப்ரீயாக விடுறா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அபி புராணம் பாடுறாங்க ஆகாஷ். அப்படி இப்படி எவ்வளோ டேலண்ட் பார்த்தியா அப்படி இப்படின்னு சொன்னோடனே நீ வர வர அணுவை விட அபியை பற்றி தான்டா நீ புகழ்ந்து பேசிகிட்டே இருக்க அப்படின்னு ராகவ் சொல்கிறாங்க. உடனே ஆகாஷ் வந்துட்டு டேய் உண்மையிலே அவள் நல்லவடா, அவள் அதே மாதிரி தான் அணுவும் சொல்கிறாங்க, நீங்கள் அபி மாதிரியே யோசிக்கிறீங்க அப்படின்ட்டு, அதுதான் என்னைய கூட அணுவுக்கு பிடிச்சிருக்கான் அப்படிங்கிறாங்க. டேய் நிறுத்துடா, எனக்கு கோவம் கோவமாக வருது. டேய் உண்மையிலேடா அபி அணு மேலே வச்சிருக்க பாசமும் நீ என் மேலே வச்சிருக்க பாசமும் ரெண்டும் ஒன்றுடா, நாங்கள் ரெண்டு பேருமே கொடுத்து வச்சிருக்கணும்ல அப்படிங்கிறாங்க. அதை வெளியில் நின்று ஜூஸ் கொடுக்க வர்ற ஆகாஷ் அம்மா கேட்டுக்கிட்டே இருக்காங்க. பேசுங்கடா பேசுங்க, இன்னும் எத்தனை நாளைக்கு பேச போறீங்க அப்படிங்கிறாங்க. அடுத்து உடனே இதை கொண்டு போய் வத்தி வைக்கிறாங்க. மர மாப்பிள்ளைகிட்ட முரளிகிட்ட போயிட்டு என்ன நீ பண்ணிட்டு இருக்க, ஒன்றுமே பண்ணலையா, அவள் நல்லபடியாக முடிச்சிட்டாளாம், சீக்கிரம் ஆர்டரை முடிச்சு அவள் பாரு அவள் நினச்சதை சாதிக்க போறா அப்படி இப்படிங்கிறாங்க. சும்மா இருங்க அத்தை, நான் என்ன பிளான் போட்டிருக்கேன்னு உங்களுக்கே தெரியாது. என்ன பிளானு? ஒன்றும் இல்லை, அவங்க அப்பா மானத்தை கெடுக்க போகிறேன். எப்படி அவன் விட்டுருக்கான்ல சவாலு, இவ பத்து பவுன் நகை கொடுக்குறேன்னு, அதை ஜெயிக்க விடாமல் பண்ணிட்டா என்ன பண்ண முடியும், அவமானப்பட்டுருவாங்க. அப்புறம் எப்படி அவங்க சரின்னு சொல்லுவாங்க, என் பொண்ணு தோத்துருச்சு, நானும் தோத்துட்டேன், இந்த நிச்சயமும் வேணாம் கல்யாணமும் வேணாம் அப்படின்னு ஓடிடுவாங்கல்ல, அதுக்கு என்ன பண்ண போகிற, பாருங்க அத்தை பொறுத்திருந்து அப்படின்ட்டு போகிறாங்க. எப்படியோ கிருஷ்ணா நீ ஏதாவது வழி பண்ணி அவளுகளை ஓட விரட்டணும், இந்த ஊரை விட்டே ஓட ஓட விரட்டு நீ அப்படின்னுக்கிட்டு இருக்காங்க. அடுத்து ரெண்டு பேரும் வேலை முடிஞ்சு மறுபடியும் பார்த்தீங்கன்னா நைட் டயத்தில் அபி வீட்டுக்கே போகிறாங்க. அனு சொல்கிறாங்க, நீங்கள் பாவம் இல்லை உங்கள் அண்ணன் அவரையும் இழுத்து கஷ்டப்படுத்துறீங்க. ஆமாம் அனு, நான் மட்டும் ஒத்தையாக வந்தால் ஏதாவது தப்பாக நினைப்பாங்கல்ல, அதனால தான் அண்ணனையும் கூட்டிக்கிட்டே வர்றேன் அப்படிங்கிறாங்க. அப்படியே வேலை முடிஞ்சிட்டு உன்னை பார்க்காம இருக்க முடியல தெரியுமா, நீ பாட்டுக்கு எங்கேயுமே வெளியில் வரவே இல்லை, வேலை வேலைன்னு இருந்துட்ட, அதனால தான் அப்படிங்கிறாங்க. சரி வாங்க அப்படின்னு சொல்கிறாங்களா, நான் வரமாட்டேன் அப்படிங்கிறாங்க. துணி எடுத்துகிட்டே வெளியில் நிற்கிறாங்க. வாங்க உள்ளுக்குள்ள அப்படின்னு அனு கூப்பிட்றாங்க. நீ I love சொன்னாதான் நான் வருவேன் அப்படின்னா நீங்கள் இங்கே நில்லுங்க அப்படின்ட்டு உள்ளுக்குள்ளே போகிறாங்க அனு. அப்படியே சிரிச்சுட்டு ஆகாஷ் உள்ளார வந்துடுறாங்க. வாங்க தம்பி அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே இருக்காங்க. பார்த்தீங்கன்னா அனு அபி பார்த்தீங்கன்னா மா மாம்பழத்தை சப்பி சப்பி ருசித்து சாப்பிட்றாங்க. அதை அப்படியே உச்சிக்கொட்டை உச்சிக்கொட்டை எச்சி ஊறுது ராகவ் பார்த்துட்டே இருக்காங்க. அதை வந்து அபி அத்தை பார்த்துட்டு, ஏய் எந்திரடி, இங்கே வந்து மாம்பழம் தின்னுட்டு இருப்பியா, அத்தை இன்னொன்று இருந்தால் கொடுங்க, நான் இதைய திங்காதுங்கிறேன் இன்னொன்று கேட்குறியா அப்படின்ட்டு, ஏன்ப்பா நீ உன் பொண்ணுக்கு சொல்ல மாட்டியா அப்படின்னு தம்பியை திட்டுறாங்க. அதுக்கப்புறம் வாங்க தம்பி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு இட்லி சாம்பாரெலாம் எடுத்து வந்து வைக்கிறாங்க. கீழே உட்காந்து நாங்களும் சாப்பிட்றோம் அப்படின்னு ராகவ் ஆகாசம் உட்காந்துடுறாங்க. எல்லாரும் உட்காந்து சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா அபியை கூப்பிட்டு மாங்காய் நறுக்கி கொடுக்குறாங்க. அத்தைக்கு நல்லா தெரிஞ்சிருது, ஏன்னா ராகவ் ஆசைப்பட்டாருன்னு மாம்பழத்தை கொடுக்குறாங்க.
மாம்பழத்தை எடுக்கிறாங்க. அப்படியே ராகவ் அபியை நினைக்கிறாங்க. அதை அப்படியே அபி எப்படி ரசித்து ருசித்து சாப்பிட்டாங்களோ அதே மாதிரி தானும் கடிச்சு ருசித்து சாப்பிட்றாரு. இதை கவனிக்கிற அபி என்ன பண்ணுறாங்க, ம் நடக்கட்டும், நீங்களும் என்ன மாதிரி சாப்பிட்றீங்களாங்கிற மாதிரி பார்க்குறாங்க. ராகவ் அப்படியே சிரித்து பார்க்குறாங்க. இதுக்கிடையில் சைக்கிள் கேப்பில் நூல் விட்டுக்கிறாங்க ஆகாசம் அணுவும். ம் நல்லா இருக்கா நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ரசித்து ருசித்து சாப்பிட்றாங்க. அடுத்து மறுநாள் பார்த்தீங்கன்னா பாட்டிக்கிட்ட வந்து சொல்கிறாங்க, பாட்டி நல்லபடியாக நல்லபடியாக முடிச்சுட்டேன், நான் நல்லபடியாக பக்கத்தில் உள்ளவங்கள பார்த்து அவங்களாம் பாவம் நல்லவங்க தெரியுமா, சம்பளம் கூட பாதி போதும்ட்டாங்க, நீ அக்கா கல்யாணத்தை நல்லபடியாக நடத்துமா அப்படின்னு சொல்லி ஒரு வாரம் நான் சா சாப்பாடு தண்ணி இல்லாமல் தூக்கம் எதுவுமே இல்லாமல் நான் கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்திருக்கேன் பாட்டி அப்படின்னா ஆசீர்வாதிங்க பண்ணி அப்படி சொல்லி ஆசீர்வாதம் பண்ணுங்க பாட்டிங்கிறாங்க. ரொம்ப அவங்களுக்கு தலகாலு புரியலை, ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்படியே முறைச்சி பார்த்துட்டு இருக்காங்க ஆகாசம்மா. ராகவ் சிரிச்சுட்டே இருக்காங்க. கூடிய சீக்கிரத்தில் நீ நல்லா நிறைய தச்சு நிறைய பெரிய ஆளாக வருவம்மா அப்படிங்கிறாங்க. ஆமாம் கண்டிப்பாக பெருசாக வந்துட்டா இதை மாதிரிலாம் கஷ்டப்பட மாட்டேன் பாட்டி, நாங்கள் பெரிய லெவலுக்கு லோன் வாங்கி பெரிய கம்பெனியே விலைக்கு வாங்கிடுவேன் அப்படின்னு குறும்புத்தனமாக பேசிகிட்டு இருக்காங்க. இந்த குறும்பத்தான் ஆகாசு நீ இப்படி பேசுகிறேன்னு ராகவ் சொன்னது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இருங்க சிரிங்கடி சிரிங்க, இன்னும் கொஞ்ச நேரம் தான் அவனோட சிரிப்பு அப்படின்னு சுந்தரி சொன்ன மாதிரியே பார்த்தீங்கன்னா அதை கடத்திடுறாங்க. பெட்டியை பெட்டி பூரா எடுத்த லாரியை அவங்க வேற ஆள் கிருஷ்ணா முரளி கிருஷ்ணா தான் ஆளை வச்சு அப்படியே தூக்கிடுறாங்க. பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணுறாங்க, நாங்கள் அனுப்பிட்டோமே பணம் எப்போ தரீங்களா அப்படிங்கிற மாதிரி அபி கால் பண்ணையில் பார்த்தீங்கன்னா அந்த ஓனர் வந்து கால் பண்ணுறாங்க. என்னம்மா கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுமா வேன் அனுப்புறதுக்கு, சீக்கிரம் இப்போ வேன் வந்துடும், நீங்கள் மெ மெட்டீரியல்லாம் அனுப்பிட்டு வந்து பணத்தை வாங்கிட்டு போங்க அப்படிங்கிறாங்க. உடனே அபி ஷாக் ஆகுறாங்க. என்னது என்ன வரலையா, வேனு வந்து நாங்கள் காலையிலே அனுப்பிட்டோமே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே பத பதப்பாக நிற்கிறாங்க. ராகவிட்ட சொல்லி அழுகுறாங்க. அபி அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. மெட்டீரியல் பூரா போகலையா, அப்போ வேற லாரி வந்துச்சா, அப்போ இந்த லாரி இன்னும் வரவே இல்லையா, அப்போ யார் நம்மளோட லாரியை கடத்திட்டு போனது, அப்படி நம்ம துணிமணிலாம் போச்சே, நம்ம தச்ச மெட்டீரியல் போச்சே அப்படின்னு அழுகுறாங்க, துடிக்கிறாங்க. ராகவிட்ட சொல்கிறாங்க. ராகவ் இருந்துட்டு கவலைப்படாமல் இருங்க, தைரியமாக இருங்க அபி, நான் இருக்கேன், எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க அதை கண்டுபிடிக்கிறதுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.